வசதி இருந்தும் அக்கம் பக்கத்து வீட்டு நண்பர்களின் வாகனங்களில் இரு குடும்பத்து கணவர்களும் மனைவிகளும் மக்கா மதீனா போன்ற இடங்களுக்கும் பொழுதுபோக்கும் இடங்களுக்கும் பயணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னால், ஆஹ் இரண்டு குடும்பம் ஒரு வாகனத்திலே, எங்களுக்கு ஏற்கனவே ஒரு வாகனம் இருக்குது, இருந்தாலும் ஆஹ் தொடர்ந்தும் நாங்கள் தானே தனித்தனியா த எப்போதும் குடும்பத்தோட நாங்கள் பிரயாணம் செய்கிறோம். ஆஹ் இரண்டு குடும்பம் ஒரே ஒரே வாகனத்திலே ஆஹ் மக்காவுக்கு செல்வது, மதீனாவுக்கு செல்வது. உதாரணமாக ஜித்தா என்று சொன்னால் ஆஹ் மக்காவுக்கு ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர், மதினா என்றால் ஒரு நானூத்தி இருபத்தைந்து கிலோமீட்டர். ஆஹ் இது போன்ற அல்லது சில கடற்கரைகள், சில பார்க், இந்த மாதிரியான இடங்களுக்கு நாங்கள் செல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மார்க்கத்திலே ஒரு பெண் தனிமையில் பிரயாணம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு மஹரம் இல்லாமல், அதற்கு தடை இருக்கிறது. அதே போல ஹிஜாப் இல்லாமல், இஸ்லாம் ஒரு பெண்ணை ஆஹ் எந்த ஆடையோடு வெளியில் செல்ல வேண்டும் என்று அனுமதித்திருக்கிறதோ அந்த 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 ஆடை இல்லாமல் அந்நியவர்களுக்கு முன்னால் அவர்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான அந்த நிபந்தனைகள் இல்லாமல், நிபந்தனைகளுக்கு அஹ் மாறாக ஒருவர் ஒரு பெண் பயணித்தால் அது கூடாது. அதாவது தன்னுடைய மஹரம் இல்லாமல் ஒரு மசாஃபத்துல் கசர், தொழுகையை சுருக்கி தொழக்கூடிய அந்த தூரம், ஒரு மஹரம் இல்லாமல் ஒரு பெண் பிரயாணம் செய்வது கூடாது. அதே போல ஹிஜாப் இல்லாமல் ஒரு பெண் வெளியில் செல்லக்கூடாது. இந்த நிபந்தனைகள் உட்பட்டு இரண்டு குடும்பத்தினர் ஒரு வாகனத்தில் பயணிப்பதில் தவறில்லை. ஒரு வாகனத்தில் ப பயணிப்பதில் தவறில்லை. மஹரம் கூட இருக்கிறார். அதே போல அந்த பிரயாணத்திலே மற்ற ஆணோடு, மஹரம் இல்லாத மற்ற ஆண் இருப்பார் இல்லையா, அவரோடு மார்க்கத்தில் அதாவது சேர்ந்திருப்பது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பக்கத்தில் இருப்பது அப்படி இருக்கக்கூடாது. அதே போல மார்க்கத்துக்கு முரணான, அதாவது மார்க்கம் அனுமதிக்காத வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தாமல் அவர்கள் இரண்டு கணவன்மாரும் மஹரம், அந்த பெண்கள் அவர்கள் தனிமையிலும் ஆண்கள் தனிமையிலும் பக்கம் பக்கம் இல்லாமல் பிரயாணம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணமாக நாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல பிரயாணம் செய்கிறோம் இல்லையா, ட்ரெயின்ல பிரயாணம் செய்கிறோம், ஃபிளைட்ல பிரயாணம் செய்கிறோம். நமக்கு முன் சீட்ல பின் சீட்ல வேறு ஆண்கள் இருப்பார்கள். நாம் அவர்களுடன் சேர்ந்திருக்காமல் ஹிஜாப் இல்லாமல், நாம் ஹிஜாபோடு அணிந்து, ஹிஜாபோடு தன்னுடைய மகரமோட தன்னுடைய இருப்பிலே பக்கத்திலே தன்னுடைய கணவனோ தன்னுடைய பெற்றோரோ தன்னுடைய சகோதரரோ மகனோ நாம் அவருடன் பிரயாணம் செய்யும் போது பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதை எப்படி கூடுமோ அது மாதிரி தான் இப்படி இந்த இந்த இப்போ நீங்க கேட்ட அந்த பிரயாணமும் கூடும். ஆனால் நாம் சொன்ன நிபந்தனைக்கு உட்பட்டிருக்க வேண்டும். இந்த அமைப்பில் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தவறில்லை. அடுத்ததுல அடுத்தது இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பொழுதுபோக்குக்காக அப்படிங்கிற ஒன்றை சொல்லிக்கிறாங்க, கேட்டுக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த வாசகத்தை திருத்தி அமைக்க வேண்டும். அதாவது பொது இடங்களுக்கு என்று சொல்லுங்க, பொது இடங்களுக்கு நாம சொல்லுகிறோம். இஸ்லாத்தில ஆஹ் தன்னுடைய அதாவது ஒரு மன ஆறுதலுக்காக பூங்காக்களுக்கு, பீச், கடலோரத்திற்கு, பாக்குகளுக்கு போகலாம், தவறில்லை. ஆனால் அதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்காத செயல்கள் அங்கே நிகழக்கூடாது. ஹராமான காட்சிகள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு, ஹராமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு நாம் செல்லக்கூடாது. நம்முடைய பொழுதை போக்கக்கூடாது. பொழுதை போக்குவதில்லை, பொழுதை பிரயோசனப்படுத்த வேண்டும். ஒன்று, அதை பிரயோசனம் உள்ள ஒன்றாக அதை அமைக்க வேண்டும். அந்த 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 நாம் போகக்கூடிய ஆஹ் நம்முடைய மன அமைதிக்காக ஒரு இடத்துக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு மன அமைதியை, ஒரு ஃப்ரீ நம்ம நம்முடைய இபாதத்துகளுக்கு, மற்ற மற்ற வேலைகளை செய்வதற்கு நம்முடைய உடம்புட உடம்பில உள்ளத்திலே ஒரு உற்சாகம் ஏற்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் போவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. ஆஹ் அதையும் மார்க்க முரண் மார்க்கத்துக்கு முரணில்லாத முறையில் அமைத்துக் கொள்ளணும். அப்போ ஒரு மனிதன் ஒரு அவனுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை பிரயோசனமான உலகம் மறுமைக்கு பிரயோசனமாக கழிக்க வேண்டும். இரண்டாவது, உலக மறுமைக்கு பிரயோசனம் இல்லாத அல்லது தடுக்கப்பட்ட விஷயங்களில் அதை கழிக்கக்கூடாது. மூணாவது, ஆகமாக்கப்பட்டவைகள். அது ஆகமாக்கப்பட்டவைகள். உதாரணமாக கடல் கடல் கடற்கரைக்கு செல்வது, பூங்காக்களுக்கு செல்வது, இது ஆஹ் கடமையும் இல்லை, தடுக்கப்பட்டதும் இல்லை, அனுமதிக்கப்பட்டது. அதுவும் நம்முடைய மற்ற இபாதத்துகள் செய்வதற்கு, மற்ற வேலைகள் செய்வதற்கு நம்முடைய உடல்ல நம்முடைய ஆஹ் உள்ளத்துல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஆஹ் அப்ப இந்த மூன்று விதமான நிலைகள் ஒரு மனிதன் ஒரு நேரத்தை கழிக்கலாம். கடமைகளை, ஆஹ் பிரயோசனமானவைகளை அடைந்து கொள்வதற்காக, உலகமாக இருக்கலாம், மறுமையாக இருக்கலாம். அடுத்தது தடுக்கப்பட்டவைகள், அதுக்கு நம்ம அந்த நேரத்தை கழிக்கக்கூடாது. அடுத்தது அனுமதிக்கப்பட்டவை. இப்ப அனுமதிக்கப்பட்டவைகளுக்கும் உலக மறுமையுடைய பிரயோசனத்துக்கும் கழிக்கலாம், தடுக்கப்பட்ட விஷயத்துக்கு கழிக்கக்கூடாது. ஆகவே பொழுதுபோக்கு என்பது மார்க்கத்தில் இல்லை. பொழுதை போக்கக்கூடாது, பொழுதை பிரயோசனப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆஹ் ஐந்துக்கு முன் ஐந்தை ப பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலே ஒன்று ஃபராகக்க கபல ஷுகுலிக்க, ஃபராகக்க கபல ஷுகுலிக்க. நீங்க பிஸி ஆகிறதுக்கு முன்னால உங்களோட ஓய்வு நேரத்தை என்ன செய்யுங்க, வறுமைக்கு பிரயோசனம் உள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இக்தனிம் ஹம்சன் கபில ஹம்ஸ். அதே போல இரண்டு நிஅமத்துகள் அதை அதிகமானவர்கள் சரியாக பயன்படுத்துவதில்லை. அதில் ஒன்று என்ன, அல் ஃபரா, ஒன்று ஆரோக்கியம், அடுத்தது ஃபரா ஓய்வு நேரம். அதாவது ஓய்வு நேரம் அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். டைம் பாஸ் டைம் பாஸ் என்கிற ஒன்று இல்லை மார்க்கத்தில், பொழுதுபோக்கு என்பது இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு முடிந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் மறுமைக்கு இடைஞ்சல் இல்லாம நாங்க வாழணும். ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாத, நன்மை செய்ய முடியலங்கிறதுனால பாவத்தை செய்தாதே, அதை என்ன செய், ஆகமாகப்பட்டவே செய். ஆனால் உதாரணமாக ஒருவர் விழித்திருந்தால் நாம் ஹராம் செய்ய வேண்டி வரும், தூங்கிவிடு, தூங்குவது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் ஆஹ் விழித்திருந்தால் ஒன்று நன்மை செய்ய முடியல, பாவம் செய்யணும் என்றால் நீ என்ன செய், தூங்கிக் கொள், அது அனுமதிக்கப்பட்டது என்றால் பாவத்தை விட அது நல்லது. ஆகவே பொழுதுபோக்கு என்கிற வார்த்தை அது பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தை என்பதை சுட்டிக்காட்டி இன்ஷா அல்லாஹ் அடுத்த கேள்விக்கு வருவோம். இன்ஷா.